Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சுடிதார் தான் கட் பண்ண போகிறோம். லைனிங் சுடிதார். ரெண்டு சுடிதார் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ரெண்டு செட்டு சுடிதார், லைனிங் சுடிதார் நம்ம இன்றைக்கி கட் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மெயினாக பிகினர்ஸ்க்காக தான். அதாவது ஏற்கனவே உங்களுக்கு சுடிதார் கட் பண்ணி தைக்க தெரியும் அப்படின்னாலுமே இதில் நான் நிறைய டிப்ஸு சொல்ல போகிறேன். அந்த டிப்ஸ் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் புதுசாக டைலரிங் வேலை கற்றுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்காக தான் நம்ம சேனலே இருக்குது. பிகினர்ஸ், அதாவது கற்றுக்கணுன்னு ஆசைப்படுறவங்க இந்த வேலையை சீக்கிரம் கற்றுக்கணும், டைலரிங் வேலையை. அதனால தான் நம்ம சேனலே இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட்டில் கேட்கலாம், நான் ரிப்ளை பண்ணுவேன், உடனே ரிப்ளை பண்ணுவேன். ஓகேவா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சுடிதார் கட் பண்ணலாமா? வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2 மீட்டர் லைனிங் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? 2 மீட்டர் லைனிங்கு இப்படி தான் அவங்க நீட்டாக கொடுப்பாங்க. அதை அப்படியே ரெண்டாக மடித்து இப்படி போடணும். இந்த ஃபோல்டிங்குன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, மடிப்பு பக்கம், இது வந்து ஓப்பன், இது வந்து மடிப்பு, மடிப்பு பக்கம் நம்ம பார்த்த மாதிரி இருக்கணும். ஓகேவா? இது வந்து என்ன பார்த்த மாதிரி இருக்கா? இந்த பக்கம், இந்த பக்கம் ஆப்போசிட்டில் இருக்கும். இது மாதிரி அழகாக அதை பிரித்து போட்டுருங்க. பிரித்து போட்டுட்டு இங்கே பாருங்கள், இதுதான் அளவு சுடிதாரு. அளவு சுடிதார் வந்து இந்த மாதிரி உள் பக்கம் திருப்பிக்கணும், சரியா? உள் பக்கம் திருப்பி ஃப்ரண்ட்டு பக்கம் மேலே வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், கழுத்து லோவாக இருக்குது இல்லைங்களா, இது பேக்கு. இது வந்து பாக்கழுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது ஃப்ரண்ட்டு. உங்களுக்கு அளவு கொடுக்கும்போது அவங்க வந்து ஃப்ரண்ட்டில் ஏதாவது நெக் டிசைன் வச்சுருந்தாங்கன்னா அதை பொறுத்து நீங்கள் பார்த்துக்கோங்க. கட்டாயம் இந்த ஃப்ரண்ட்டு பக்கம் மேலே வச்சுக்கோங்க. இந்த சுடிதாரை வந்து அப்படியே ரெண்டாக மடிக்கணும். இப்படி மடிக்கும்போது இந்த இடம் வந்து கரெக்டாக வைக்கணும். இங்கே பாருங்கள், இந்த இடம் கரெக்டாக வைக்கணும், சரியா? உங்களுக்கு வேணும்னா அளவு சுடிதாரை வந்து கொஞ்சம் அயன் கூட பண்ணி வச்சுக்கோங்க. எனக்கு தேவைப்படலை. உங்களுக்கு சப்போஸ் இது வந்து சுருக்கமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருக்குது அளவு பார்க்குறதுக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அளவு சுடிதாரை கொஞ்சம் பால் மாறாமல் ஒரு முறை அயன் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸுமே கூட அயன் பண்ணிப்பாங்க. அதாவது கஷ்டமாக இருக்குது நம்மளுக்கு அதில் அளவு பார்க்குறதுக்கு அப்படின்னா அயன் பண்ணிப்பாங்க, அதனால் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த இடம் வரைக்கும் கரெக்டாக வச்சுட்டேன்னா இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் மடிக்கிறதுக்கு நம்மளோட ஏற்கனவே வச்ச லைனிங் இதுவும் நான் தச்சது தான். இது வச்ச லைனிங் இங்கே வரைக்கும் இருக்கா, இந்த லைனிங்கு இங்கே வச்சுருக்கோம் மடிப்புக்காக. கொஞ்சம் மடித்து தையல் போடுவோம் இல்லைங்களா, அதுக்காக. ஓகேவா?
இப்போ வந்து ஃபஸ்ட்டு கழுத்து வரைஞ்சிக்கலாமா? இது வந்து நார்மலாக வீட்டில் போடுற சுடிதார் தான். அதனால் நெக்கு வந்து ரொம்ப டிசைன்லாம் வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இந்த சுடிதாரில் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டும் கிடையாது. ஓகேவா? நான் எதுக்காக கீழே நல்லா இறக்கி வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இதற்கு இல்லைங்க, நான் சொன்னேன் இல்லைங்களா டிப்ஸு சொல்கிறேன்னு சொல்லி, இதெல்லாம் ஒரு சில டிப்ஸ் எல்லாம் நான் சொல்வேன், நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க, பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த ஃபோல்டிங் பக்கம் தான் நம்ம கை எடுக்க போகிறோம். அதாவது நான் வந்து இந்த ரவுண்டு இருக்குல்ல, இதில் தான் வந்து கை கட் பண்ண போகிறேன். நம்ம வந்து எக்ஸ்ட்ராவே லைனிங் தேவைப்பட்டாலும் அந்த 1/4 மீட்ரு அரை மீட்ரு வந்து நம்ம சுகுரா எடுத்து கூட இந்த மாதிரிலாம் கட் பண்ணலாம். ஃபேண்ட்டுக்கும் அந்த மாதிரி நான் உங்களுக்கு வந்து டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன். ஃபேண்ட்டும் சேர்த்து தான் கட் பண்ண போகிறோம். ஃபேண்ட்டுக்கும் நான் டிப்ஸு சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு அப்போ தான் புரியும். இங்கே பாருங்கள், இந்த பாக்கழுத்து இருக்கு இல்லையா, இந்த பாக்கழுத்தை நான் வந்து இங்கே வந்து கரெக்டாக அப்படி வச்சுட்டேன்னா இதையே கூட நான் வரைஞ்சிக்கினா அப்புறம் நான் வேறு கழுத்து வேணா கூட வச்சுக்கலாம். ஓகேவா? அந்த இருக்கிற அப்படியே அந்த பாக்கழுத்தை வச்சுட்டேன்னா இதுக்கும் இதுக்கும் நான் வந்து லைட்டாக கிராஸ் எடுக்கிறேன். ஏன்னா நாட்டு கிடையாது, ஷோல்டர் இறங்காமல் இருக்கிறதுக்காக ஒரு 1/4 இன்ச்சு மட்டும் நான் இப்படி கிராஸ் எடுத்திருக்கேன். அதுலேருந்து ரெடிக்கு கொஞ்சம், அதாவது ரெடி அளவு இருக்கும் இல்லைங்களா, இருங்க ஸ்கேல் எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்கள், ரெடி அளவுக்கு ஒரு கோடு, தையலுக்கு ஒரு கோடு, சரியா? அதாவது பிசுருக்கு ஒன்று, தையலுக்கு ஒன்று போட்டேனா. அடுத்தது இங்கே பாருங்கள், இதில் இருக்கு இல்லைங்களா, இதை நீங்கள் அப்படியே வரையணும். ஃபஸ்ட்டு அப்படியே வரைஞ்சிக்கோங்க. ஏன்னா இது ஃப்ரண்ட்டு கொஞ்சம் கட் பண்ணியிருப்போம் எக்ஸ்ட்ராவே. ஆனால் இருக்கிற அளவை நீங்கள் முதல்ல அப்படியே வரைஞ்சிக்கணும் ஃபுல்லாக, சரிங்களா? புரியுதா நான் சொல்கிறது? ஃபுல்லாக இதை அப்படியே வரைஞ்சிட்டு இங்கே பாருங்கள், இங்கேருந்து இழுத்து பிடிச்சி இங்கே ஒரு மார்க் வைக்கணும். ஒரு புள்ளி அந்த மார்க் வந்து லூஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, அப்புறம் நம்ம தையல் போட்டு கூட கொடுத்துக்கலாம். ஆனால் ரொம்பவும் டைட்டாக மட்டும் வச்சிடாதீங்க, அப்புறம் துணி இருக்காது, பிரிச்சும் விட முடியாமல் கஷ்டமாக போயிடும். பிகினர்ஸ்க்கு இதெல்லாம் ஒரு டிப்ஸு தான், இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப இதுதான் தையலுன்னு வச்சுக்கோங்களேன், இதுலேயே எடுத்துன்னு போய் அந்த கீழே மார்க் பண்ணக்கூடாது. ஒரு புள்ளி விட்டு கூட நீங்கள் மார்க் பண்ணுங்கள். தண்ணியில் போட்டால் காட்டன் சுடிதார் சுருங்கும், அது ஒரு காரணம். ரெண்டாவது, டைட்டாக இருந்தால் கூட பிரிச்சுக்கலாம். துணி கம்மியாக இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா தையலை கூட போட முடியாது பிரித்து விட்டு. அதுக்காக தான் சொல்கிறேன், கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தையலுக்கு துணி விடுங்க. சாரி, ஆமாம், துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே விடுங்க. அடுத்தது இங்கேருந்து ஃபுல்லாக இப்படி இழுத்து பிடிச்சி இந்த இடத்துல இருந்து இந்த வாட்டத்தை பார்த்தீங்கன்னா இழுத்து பிடிச்சி ஸ்லிட்டு வந்து மார்க் பண்ண போகிறோம். இதான் வந்து சைடு ஸ்லிட்டு, சரியா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுடிதாரோட மார்க்கே அவ்வளோதான். இப்போ இது இங்கே இருக்கு இல்லையா, இதுலேருந்து இது மடிக்கிறதுக்காக, ஓகேவா? இப்போது இதுதான் வந்து ரெடி.
ரெடியிலேருந்து கொஞ்சம் மடிக்கிறதுக்கு அந்த கிராஸு. இப்போது இதுவுமே கூட இது ரெடின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து ஃபுல்லாக சுடிதாரனுடைய அளவு. ஓகேவா? இங்கே பாருங்கள், இழுத்து பிடிச்சிருக்கானா, கரெக்டாக இருக்கா? இது வந்து சுடிதாரோட அளவு. இது வந்து இந்த மடிக்கிறதுக்கு ஃபோல்டிங்க்கு ஸ்லிட்டு மடிக்கிறோம் இல்லைங்களா, அதுக்காக. ரொம்ப ஈஸி தான். என்னை கேட்டால் சுடிதார் வந்து ரொம்ப ஈஸி தான். 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம சுடிதார் மொத்தமே கட் பண்ணிடலாம். இப்போ நான் 3 நிமிஷத்தில் மார்க் ஃபுல்லாக வச்சிட்டேன். ஒரு சுடிதாருக்கான மார்க்கே நான் வச்சுட்டேன். வெறும் 3 நிமிஷம் தான் எனக்கு ஆயிருக்கு. வீடியோவில் நீங்கள் பாருங்கள். பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் பார்த்து நல்லா கட் பண்ணுங்கள். முதல் முதல்ல தைக்க கற்றுக்கும் போதே நல்லா வேலையை வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக, அதாவது செய்கிற வேலையை நல்லா சுத்தமாக செய்ய கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுதான் லைஃப் ஃபுல்லாக நிறைய வேலை வர்றதுக்கும் வாய்ப்பாக இருக்கும். உங்களுக்கு அதுதான் வந்து நல்லது, பெனிஃபிட்டுமே கூட. ஆல்ட்ரேஷனாக தச்சின்னு பிரிச்சின்லாம் உட்காந்து இருக்காதிங்க. கற்றுக்கும் போதே நல்லா கற்றுக்கோங்க, அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ தான் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்பப்போ லைவ் வருவேன். முடிஞ்சால் இந்த சுடிதாரை லைவ்லேயே நான் தச்சு காட்டுறேன். ஓகேவா? நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சுடிதார் கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங்லாம் இருக்குது. லாங் கவுன் கட்டிங் அண்ட் stitching, அப்புறம் churidar model blouse, model sleeve எல்லாமே இருக்குது. போய் பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? இப்போ இதை கட் பண்ணிடுவோமா? இப்போது நான் இது வந்து கைக்கு வந்து எவ்வளோ வச்சுருக்கேன்னு பார்ப்போமா? 6.5. ஓகேவா? நான் வந்து இந்த ஸ்ட்ரைட்டு கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த ஷோல்டர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுட்டு கூட நீங்கள் இதை வந்து வரையலாம். ஓகேவா? நான் வரைஞ்சது இங்கே இருக்குது. இப்போ நான் எதுக்காக இங்கே வரையணும், கொஞ்சம் மேலே தூக்கினா நம்ம வந்து ஃப்ரண்ட்டு கனெக்ட் பண்ணி தான் ஆமுல் வரைஞ்சிருக்கோம். ஃப்ரண்ட் வந்து எப்போதும் கொஞ்சம் சைஸிங் பண்ணிவிடுவோம் இல்லையா, அதனால தான். இப்போ வந்து நம்ம கட் பண்ணிடுவோமா? இப்போது இதுக்கு என்ன கழுத்து வைக்கலாம்? வி கழுத்து வைப்போமா? இந்த கிராஸ் we வரும் இல்லைங்களா, இந்த வி வச்சுட்டு இன்னொன்று கொடுத்துருக்காங்களா, அதில் கூட பாவோ இல்லை வேறு ஏதாவது வச்சு விடுவோம். ஏன்னா அவங்க நெக்கு எதுவும் ரொம்ப டிசைன்லாம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு கழுத்தை கட் பண்ணிக்கணும். அதுக்கு பிறகு இந்த மாதிரி ஃபுல்லாக நம்ம ஃபுல்லாகவும் கட் பண்ணிட்டு தான் பேக் நெக்லாம் கட் பண்ண போகிறோம். சரியா? இப்போது நம்ம இங்கே வரைஞ்சிட்டு இங்கே கட் பண்ணுறது எதனாலனா, இது பேக்குக்கு மட்டும். பேக்கை எடுத்துகிட்டு தனியாக அப்புறம் ஃப்ரண்ட்டுக்கு நான் மறுபடியும் இங்கே வெட்டுவேன். சரிங்களா? கைக்கும் வெட்டணும், ஃப்ரண்ட்டில் இருக்க துணிக்கும் வெட்டணும்.
இந்த ஓப்பன் வந்து மொத்தமாக வச்சு இந்த மாதிரி ஒரு நாச் போட்டு விடணும். அதே மாதிரி இந்த ரெடி அளவு வந்து இந்த மாதிரி வச்சு நாச் போட்டு விடணும். அதுக்கப்புறம் இதனுடைய கழுத்து வந்து வரைஞ்சிருவோமா? பேக் வந்து தனியாக எடுத்து விட்டு ஒன்றாவும் சேர்த்து கூட வரையலாம். உங்களுக்கு அந்த மாதிரி வரும் அப்படின்னா கூட நீங்கள் அந்த மாதிரி கூட வரைஞ்சிக்கலாம். அளவு மட்டும் பார்த்துக்கிட்டோம்னா போதும். ஃப்ரண்ட்டு அதாவது பேக்கு கழுத்தோட உயரம் இருக்கு இல்லைங்களா, அது மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சிட்டா கூட போதும். நம்ம அதிலே வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போது இதனுடைய ஷோல்டர் அளவு மட்டும்தான் நம்மளுக்கு வேணும். அதனால் இதை வச்சிட்டோமா. இப்போது ஸ்கேலில் கோடு போட்டு இதை அப்படியே ரவுண்ட் நம்ம வரைஞ்சிக்கலாம். எதனால் இங்கே வரும்போது அகலப்படுத்துகிறேன்னா, இங்கே வரும்போது அந்த குட்டியோண்டெல்லாம் வரையக்கூடாது, புரியுதுங்களா? இது வந்து ஏன் கிராஸ் போகுதுன்னா ஷோல்டர் இறங்காமல் இருக்கிறதுக்கு. இங்கே வரும்போது கொஞ்சம் தள்ளி வச்சு அகலமாக அழகாக ரவுண்டு கட் பண்ணுங்கள். அதே மாதிரி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா கழுத்து ரொம்ப குட்டியாக சுருக்க சுருக்கமாக ஆகிடும். இந்த இடம் நம்ம தச்சு திருப்பும்போது சுருக்கம் சுருக்கமாக வரும். கொஞ்சம் அகலமாக இருந்ததுன்னா இந்த ரவுண்டு வந்து பார்க்க அழகாக இருக்கும். இப்போது ஃப்ரண்ட்டில் வந்து இந்த கொஞ்சோண்டு வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். இது வந்து ஃப்ரண்ட்டு துணிலையும் கட் பண்ணுங்கள், கைக்கும் கட் பண்ணுங்கள் இந்த மாதிரி. அப்போ வந்து இந்த அடை ஆம்பல் போடும்போது சுருக்கம்லாம் இல்லாமல் ஃப்ளீட்லாம் இல்லாமல் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அவங்க போட்டாங்கன்னா இந்த இடம் நல்லா கச்சிதமாக நிற்கும். ஓகேவா? இந்த ஆம்பல் ரவுண்டு இருக்கு இல்லைங்களா, இந்த ரவுண்டு வந்து அழகாக கச்சிதமாக நிற்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கை கட் பண்ணிடுவோமா? கை கட் பண்ணிவிட்டு ப்ளவுஸ் பிட்டை அதாவது சுடிதார் பிட்டை போட்டு கட் பண்ணிக்கலாம். ஒன்று உள்ள ஒன்று இப்படி போயிருக்கோம். இதெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்படி எடுத்து விடணும். ஏன்னா அவங்க மடித்து கொடுக்குறாங்க இல்லைங்களா. இதெல்லாம் நீங்கள் வந்து கவனமாக நீங்கள் தான் பார்த்து கட் பண்ணணும். அப்படியே எடுத்து வச்சுலாம் கட் பண்ணக்கூடாது, சரியா? எல்லாமே நான் பிகினர்ஸ்க்காக தான் சொல்கிறேன். நம்மளோட சேனலே பிகினர்ஸ்க்காக தான். தையல் வேலையை கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஃப்ரெண்ட்ஸு சீக்கிரமாக கற்றுக்கணும். கற்றுக் கொடுக்க நான் இருக்கேன். கற்றுக்க நீங்கள் ரெடியா? எப்போதும் ஸ்லீவ் கட் பண்ணும்போது அது ப்ளவுஸ் ஆகட்டும் சுடிதார் ஆகட்டும் பேக்கு தான் மேல் பக்கம் இருக்கணும், புரியுதுங்களா? பேக்கு தான் மேல் பக்கம் இருக்கணும். நல்லா பிடிச்சி இழுத்து வச்சு, ஏன்னா சுருக்கம் இருக்கக்கூடாது, அதனால் பிடிச்சி இழுத்து வச்சு 2 மார்க்கு. ஒன்று வந்து ரெடி அளவு, ஒன்று வந்து பிசுருக்கு. 6 இருக்கா? அந்த 6 இங்கே அப்படியே மார்க் பண்ணிவிட்டு 3 இன்ச்சு கிராஸு, புரியுதுங்களா? 3 இன்ச்சு கிராஸ் எடுத்துகிட்டு இதனுடைய அளவு வந்து இங்கேருந்து நம்ம இப்படியே பண்ணிக்கணும்.
இதுலேருந்து 2 இன்ச்சு வரைக்கும் கிராஸ் எடுக்கக்கூடாது. ஸ்ட்ரைக்கில் வந்துட்டு இதுலேருந்து 1 இன்ச்சும் எடுக்கக்கூடாது. இங்கேருந்து இப்படி வந்துட்டு இதுக்குள்ளார தான் நீங்கள் வளைக்கணும். புரியுதுங்களா? இதுக்குள்ளார தான் நீங்கள் வளைச்சி எடுக்கணும். இது வந்து இதுக்கு மேலே கொஞ்சோண்டு ஒட்டு வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சுச்சு. ஸ்லீவும் கட் பண்ணிட்டோம், ஃப்ரண்ட்டும் கட் பண்ணிட்டோம். இப்போது இதெல்லாம் வந்து ஜாயிண்ட் போட்டு ஸ்டிப்பு கொடுக்க வச்சுக்கோங்க. கழுத்துக்கு ஸ்டிப்பு கொடுக்கணும் கண்டிப்பாக. ஸ்டிப்பு கொடுக்கறதுக்கு இந்த மிச்சம் இருக்கிற துணியை வச்சுக்கோங்க. இப்போது இதுதான் சுடிதார் பிட்டு. இப்போது இந்த டிசைனுக்கு வந்து நான் எந்த பக்கம் வேணாலும் போட்டுக்கலாம். இதில் ஒன்றும் பெருசாக டிசைன் இல்லை. இதுவே இந்த மாங்காய் மாதிரி பூ மாதிரி ஏதாவது இப்படி அதாவது வந்து டிசைன் வந்து மேலுக்கு பார்த்த மாதிரிலாம் இருக்குன்னா அந்த மேல் பக்கத்தை இந்த பக்கம் தான் விடணும். இப்படி போட்டக்கூடாது, கவுத்து போட்டுறக்கூடாது. சரியா? இந்த மாதிரி பெட்டியாவோ ப்ளைனாவோ இந்த மாதிரிலாம் டிசைன் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம், அப்படி எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இதுவே அதில் வந்து வாட்டம் வந்து ஏதாவது மாடல் கொடுத்துருந்தாங்கன்னா அதெல்லாம் நீங்கள் பார்த்து தான் போடணும். அடுத்தது இந்த ஓப்பன் பக்கம் வெளில விட்டுருங்க. சுகுரான துணியை ஓப்பன், அதாவது இங்கே பாருங்கள், நான் சொல்கிறேன் பாருங்கள், இப்படி எடுத்து போட்டிருக்கேன்ல, ஃபுல்லாக வீடியோவில் தெரியுதா தெரியுதா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இது வந்து 2 துணியாக வருதுல்ல, இதை வந்து கம்மியாக தேவையான அளவுக்கு வச்சுக்கோங்க. இந்த ஃபோல்டிங் பக்கம் இருக்கிறத வெளியே விட்ருங்க, எக்ஸ்ட்ரா துணிக்கு வெளியில் விட்ருங்க. அது எதனாலன்னு நான் சொல்கிறேன். இப்படி ஃபுல்லாக எடுத்து போட்டாச்சா, லைட்டாக கட் பண்ணலாம். ஓகேவா? ஏன்னா இறக்கமாக போட மாட்டாங்க, அதில் இருக்கிற அளவு தான் அவங்க போடுவாங்க, சொல்லியே கொடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா கீழே மட்டும் லைட்டாக கட் பண்ணி விட்டுடலாம், மேலே அப்படியே வச்சுருவோம். சரிங்களா? இது வந்து ஃபுல்லாக ரெடி அளவு வச்சுட்டேன்னா இங்கே பாருங்கள், தெரியுதா பாருங்கள். ஓகேவா? இப்போ நம்ம இத்தனோண்டு மட்டும் கட் பண்ணிக்கலாம். அப்போ அவங்களுடைய சுடிதாருடைய உயரம் இது வந்துடும். அதுலேருந்து இதை கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நான் வந்து இதை எதனால் இத்தனை முறை திருப்பி திருப்பி விடுறேன்னா கேமராவில் கரெக்டாக உங்களுக்கு வந்து கவர் ஆகணும் இந்த இது அப்படின்றதுனால தான் இப்படி திருப்பி திருப்பி எடுத்து போட்டு கட் பண்ணுறேன். கேமரா இல்லைன்னா நம்ம ஒரே நீட்டுக்கு முச்சு கூட கட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து ஃப்ரண்ட்டும் பேக்கும் இதே தான் அளவுலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக்குக்கு சேர்ந்தாப்புல நம்ம வந்து இது வந்து வெட்டியாச்சு. 4 பக்கமாக இருக்கு பாருங்கள், அது அந்த சைடில் போகணும். மடிப்பு இருக்கிற பக்கம் நம்ம பக்கம் வரணும். அதை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக மறந்துடக்கூடாது பிகினர்ஸ்.
இப்போ இந்த இடத்துல வந்து கொஞ்சம் உயரமாக இருக்கிற இடம் பார்த்து அந்த ஸ்லீவ் அப்படியே போட்டு நம்ம வெட்டிக்கலாம். ஓகேவா? ஸ்லீவுக்கு வேணும்னா தான் ஜாயிண்ட் போகிறதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் துணி வைக்க போகிறோம். அதனால் அதை கணக்கு பண்ணி கொஞ்சோண்டு மட்டும் விட்டு கட் பண்ணிக்கலாம். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதில் டபுள் துணி இருக்கும். ஃப்ரண்ட்டு அதாவது ரெண்டு கைக்கு ரெண்டு துணி இருக்குது. சரியா? இப்போ மிச்சம் இருக்கிற இந்த துணி வந்து நம்ம எதாவது மாடல் பண்ணாலும் வச்சுக்கலாம், இல்லை நம்ம வச்சுக்கிறதா இருந்தாலும் ஸ்டிப்பு கொடுக்குறதுக்குலாம் வச்சுக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து இதுக்கப்புறம் ஃபேண்ட்டு தான் கட் பண்ண போகிறோம். இப்போ ஃபேண்ட்டு கட் பண்ணிடலாமா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேண்ட்டு. அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஃபேண்ட்டு இதுதான். ஃபேண்ட்டு இன்னுமே ஈஸி. சுடிதாரே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தத்திலே 13 நிமிஷம் தான் இருக்குது. 13 நிமிஷத்துலேயே கூட பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்லி கொடுத்ததுனால தான் 13 நிமிஷம். இல்லைன்னா எனக்கு 10 நிமிஷம் கூட ஆகாது, அதுக்குள்ளேயே நான் கட் பண்ணிடுவேன். சரி, நம்ம பேசி சொல்லி கொடுத்துக்கிட்டே கட் பண்ணுறோம் இல்லைங்களா, அதனால தான் அந்த டைம் கூட ரொம்ப ஈஸி தான். சீக்கிரமாக நீங்களும் கற்றுக்கோங்க, கற்றுக்கிட்டு நீங்களும் சீக்கிரம் சம்பாதிங்க. ஓகேவா? இப்போ வந்து இது போட்டோமா? இப்போது இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஃபேண்ட்டுக்கு மட்டும் நான் அளவு தான் எடுத்து வச்சுருக்கேன். ஃபேண்ட்டோட உயரம் வந்து 40. சரியா? ஃபுல் உயரம் வந்து 40. இதுலேயே 40 இருக்குது. இப்போ நம்ம இப்போ வந்து ஏதாவது ஒரு பக்கம் 10 இன்ச்சை கட் பண்ணி எடுத்துக்கணும். நான் சொன்னேன் இல்லைங்களா ஃபஸ்ட்டு ஏதாவது பூ டிசைன் மேலுக்கு வர மாதிரி கூட வரும்னு சொல்லி, அது இதுதான். இந்த மாங்காய் டிசைன் மாதிரி இருக்குல்ல, இது பார்த்தீங்கன்னா இப்போ மேலுக்கு போன மாதிரி போகுதுல, இப்படி தான் நம்ம வந்து பார்த்து வைக்கணும். திருப்பி போட்டுலாம் வைக்கக்கூடாது. திருப்பி போட்டிங்கன்னா இந்த டிசைன் வந்து தலைக்கீழாக போயிடும். அதனால் அப்படிலாம் வைக்கக்கூடாது. சரியா? இப்போ வந்து நம்ம வந்து மொத்தம் 40, ஆனால் இதில் வந்து 40க்கு மேலேயே இருக்குது. நம்மளுக்கு மடிக்கிறதுக்கும் இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக தான் இருக்கும். நம்ம வந்து மேல் துணியிலேருந்து ஒரு 10 ரெடினாக்கா ஒரு 11 கட் பண்ணிக்கலாம். சரிங்களா? 11 12 கட் பண்ணிக்கலாம். ஏன்னா கீழேயும் மடித்து பிடிக்கிறதுக்கெலாம் வேணும்ல. அதாவது நாடா கோக்குற இடம் மடிக்கணும், அப்புறம் வந்து அட்டாச்சிங்க்கு கொஞ்சம் மடிக்கணும். இவங்களோட உயர அளவுக்கு நான் இது சொல்கிறேன். 40 இன்ச்சுக்கு ஒரு 10லேருந்து 11 இன்ச்சு இந்த பட்டி துணி வைக்கணும். அந்த இடுப்புக்கிட்ட வரும் இல்லைங்களா பட்டையா, அந்த துணி வைக்கணும். இப்போ நான் இது இவ்வளோ விட்டுருக்கேன்ல, இதில் வந்து கொஞ்சம் மடிப்பு வந்து நாடா கோக்கத்துக்கு போயிடும், இதுலேருந்து கொஞ்சம் வந்து அட்டாச்சிங்க்கு போயிடும். அப்போ இந்த துணி வந்து அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பார்க்குறீங்களா? தொடர்ந்து நான் சொல்லித்தரது உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்லாம் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். நான் உடனே ரிப்ளை பண்ணுவேன், லேட்டாக கூட பண்ண மாட்டேன், உடனே ரிப்ளை பண்ணுவேன். எனக்கு தேவை நீங்கள் வந்து இதை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க சீக்கிரமாக கற்றுக்கணும், அதுதான் எனக்கு தேவை. அதுக்காக தான் சொல்லிகிட்ருக்கேன். இதில் வந்து நம்ம அதில் இருக்க நான் எழுதி வச்சுருக்கேன் இல்லைங்களா. இப்போ நான் வந்து ஃபுல்லாக ரெடி அளவுக்கு மார்க் பண்ண போகிறேன். அப்புறமா எக்ஸ்ட்ரா 2 இன்ச்சு விட்டு வெட்டிடுவேன், சரிங்களா? இங்கே வந்து கால் வந்து ஃபேண்ட்டு நுழைக்கிறோம் இல்லைங்களா, அந்த இடம் வந்து 7 வச்சுருக்கேன். 6 வைக்கலாம், 12 இன்ச்சு வரும் அந்த சுத்தளவு. 6, 6.5, 7 3 அளவு வைக்கலாம். கால் கொஞ்சம் குண்டாக இருக்குது, பட்டையாக இருக்குன்னா கால் நுழையணும். ஏன்னா அவசரத்துக்கு வேலைக்கு போவாங்க, அர்ஜென்ட்டுக்கு இந்த ஃபேண்ட் வந்து இழுத்து இழுத்து போடும்போது கிழிஞ்சிரும் அப்புறம். அதனால் நீங்கள் ஒரு புள்ளி லூஸ் பண்ணி 6, 7 வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு போடுறதுக்கு. ஃபேண்ட்டோட காலும் கழுண்டு வராமல் இருக்கும். அந்த கார்னர் பாதத்தில் அப்படியே கழட்டின்னு கழட்டின்னு வரும் தெரியுங்களா, பின்னுலாம் குத்துவோம்ல, அந்த மாதிரிலாம் இல்லாமல் கரெக்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து 6, 6, 7 அவங்க வந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி. நான் வந்து இது வந்து 7 வச்சுருக்கேன். 7க்கு அப்புறம் வந்து 11 வைக்கிறேன் இந்த இடத்துல. இது வந்து கரெக்ட் 11, 10.5 கூட வைக்கலாம். இது வந்து எங்கனாக்கா இந்த கண்டை கால் சதை வருது இல்லைங்களா, அந்த இடம் வரும். இது முட்டி கிட்ட வரும்னு வச்சுக்கோங்களேன் கிட்டத்தட்ட. அதுக்கு அடுத்தது வந்து 28 வைக்கலாம். அப்போ 14. அடுத்த ஸ்டெப் வந்து 14. இது வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 10 இன்ச்சு வைக்கிறேன், சரிங்களா? இதெல்லாம் உங்களுக்கே போக போக பழகிறோம். உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருந்தால் இருக்கலாம், உங்களுக்காக போக போக பழகிறோம், சரிங்களா? இப்போது இது வந்து நான் வந்து வச்சுருக்கிறது எல்லாமே ரெடி அளவு வச்சுருக்கேன். இப்போ நம்ம வெட்டும் போது 2 இன்ச்சு விட்டு நம்ம இப்படி தான் வெட்டிட்டு போக போகிறோம். இப்போயே நான் சொல்கிறேன், கொஞ்சம் லூஸாக கூட வச்சுருங்க, ரொம்ப டைட்டாக வச்சிடாதீங்க. நம்ம வந்து அவங்க லூஸாக இருக்குன்னு சொன்னால் கூட தையல் போட்டு கொடுத்துடலாம். ரொம்ப டைட்டாக இருக்குன்னு வந்து நின்னாங்கன்னா பிரித்து விடுறதுக்கும் அதில் துணி இருக்காது அப்புறம். அதனால தான் சொல்கிறேன். இதில் வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்து இடுப்பு கிட்ட கரெக்டாக இடுப்போட அளவு வந்து நீங்கள் தெரியணும்னா நீங்கள் வந்து இந்த இடம் அளவு எடுக்கிறது உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருந்துச்சுன்னா நான் ஒரு ஈஸி மெத்தட் சொல்கிறேன் பாருங்கள். 21 இருக்குது, அப்போ 42. அவங்களோட சுகரான அளவு 42, சரியா? நீங்கள் அதிலேருந்து ஒரு ஒரு பக்கத்துக்கும் 4 4 இன்ச்சு, இதில் 4, அதில் 4, அதனால் 4, அப்போது 8 8 16. இதில் ஒரு 16 சேர்க்கணும். 42 ஒரு 16னா 58, சரிங்களா? 58 இன்ச்சு. 58 இன்ச்சை 4ஆக டிவைட் பண்ணிங்க அப்படின்னா எவ்வளோ வரும்?
50னாக்கா 12.5, நாலாக பிரித்தாக்கா 12.5, அப்போ 8 வந்து அப்போ 14.5. சரிங்களா? 14.5 இங்கே வருது இல்லையா? அது வந்து கொஞ்சம் கூட லூஸ் பண்ணிக்கலாம். நான் அந்த 4 இன்ச்சு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அது என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து அந்த லூஸ் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு தான் அந்த கணக்கு. அதாவது அந்த எப்படி சொல்கிறது, ஃப்ளீட் பிடிப்போம்ல, துணி எக்ஸ்ட்ரா இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா கூட வச்சுக்கலாம். இப்போது இது இருக்கு இல்லைங்களா, இது வந்து நான் வந்து ஃப்ரீயாக வச்சுருக்கேன்னா இதில் வந்து ஒரு அரை அரை இன்ச்சில் ஒரு 4 ஃப்ளீட் வரும். இந்த இடத்துல ரெண்டு பக்கமும் வரும். எப்படின்றது நான் உங்களுக்கு இதில் போட்டு கூட காட்டுறேன் பாருங்கள். நான் பிகினர்ஸ்க்காக தான் இவ்வளோ தெளிவாக சொல்லித்தரேன். உங்களுக்கு எதாவது டவுட் இருந்தால் கூட நீங்கள் கேளுங்க கமெண்ட்டில், சரியா? இங்கே பாருங்கள், இது ஒரு பக்கம் பிரித்து போட்டுட்டேன்னா, ஏன்னா சொல்லிக் கொடுக்குறது தெளிவாக சொல்லிக் கொடுக்கணும், சும்மா யானை தானன்லாம் சொல்லி கொடுத்துட்டு போயிடக்கூடாது, அதுக்காக தான். இப்போது ஒன்று மேலே ஒன்று வச்சுருக்கேன், ஏன்னா நம்ம இங்கே அட்டாச்சிங் பண்ணிவிடுவோம். இப்போ இது இவ்வளோ பெருசாக இருக்குது தெரியுதுங்களா? இந்த கையிலேருந்து இந்த கை வந்து இவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. இப்போ இது சுருக்குனதும் எப்படி வரும்னா, ரெண்டு பக்கமும் சேர்த்து இப்படி ஃப்ளீட் வரும். இப்படியும் அதே மாதிரி இந்த வாரத்தில் இப்படியும் இப்படி வச்சதும் அவங்களுக்கு வந்து கரெக்டாக 50 இன்ச்சில் வந்து நிற்கணும். நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நம்ம ஃபேண்ட்டுக்கான அளவு வந்து 50 எடுத்திருக்கோம் சுருக்கம் போக. ஏன்னா வந்து ஃபேண்ட்டு இடுப்பு கட்டும்போது சுருக்கி விடுவோம்ல, புரியுதுங்களா? இப்போ இடுப்புல இருந்து ஃபேண்ட்டு கொஞ்சம் வெளில வந்து நிற்கும், அதை சுருக்கிட்டு தான் நம்ம நாடாவை கட்டுவோம்.